தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கோரை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஹலீமத்து சாதியா குளச்சல் ஹலீமத்து சாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் முதல்வரும் ஹலீமா எஜுகேஷனல் ட்ரஸ்டினுடைய தலைவருமாகிய கண்ணியத்திற்குரிய மௌலவி எஸ் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரி உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله العلي العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்த விழாவினுடைய இரண்டாம் அமர்வான பட்டமளிப்பு விழா அமர்விலே தலைமை தாங்கக்கூடிய ஜமாஅத்தினுடைய தலைமை இமாம் அருமை சகோதரர் அல் ஹாஃபில் ஷேக் முஹம்மது சமதானி ஹசரத் அவர்களே, இங்கே முன்னிலை வகிக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய சான்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிமார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா புனிதமான இந்த மஜ்லிஸை ஒரு சாலிஹான அமலாக நம்மிடமிருந்து அங்கீகரிப்பானாக. வல்ல ரஹ்மான் இதனுடைய பலனை ஈருலகிலும் கண்டுகளிக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹலீமத்து சஅதியா சுன்னத் வல் ஜமாஅத் பெண்கள் அரபிக் கல்லூரி. அல்லாஹுனுடைய தீனை கற்று அந்த தீனை இனியும் கற்றுக்கொள்வதற்கு கித்தாபுகளிலிருந்து, மார்க்கத்தினுடைய ஏடுகளிலிருந்து அதில் இருக்கக்கூடிய இல்முகளை இனியும் இவன் படித்து கற்றுக்கொள்வதற்கு தகுதியானவன் என்ற ஒரு சனதை, என்ற ஒரு சான்றிதழை ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்களுடைய கரங்களால் ஓதிய மாணவன் வாங்கியதற்கு பின்னால் அவனுக்கு இந்த உலகத்தில் நிறைய பொறுப்புகள் வந்து சேருகின்றது. இந்த மார்க்கத்தை சரியான முறையில் அடுத்த தலைமுறைக்கு கைமாற வேண்டும். மார்க்கத்தினுடைய கலாச்சாரங்களில் கலப்படங்கள் வருகின்ற பொழுது அதை சரியான முறையில் அது கலப்படம் இல்லாத தூய்மையான மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். தூய்மையான மார்க்கத்தினுடைய வழி என்று சொல்லுகின்ற பொழுது அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய பாரம்பரியத்தை, அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை தைரியமாக ஒரு ஏழு ஆலிம் அல்லது ப ஏழு ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் படித்திறங்கக்கூடிய ஒரு ஆலிம் தைரியமாக சமுதாயத்திற்கு முன்னால் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அரபிக் கல்லூரிகளிலிருந்து பாடம் பயின்று ஆலிம்களாக வெளியேறக்கூடிய ஆலிம்களுக்கு அந்த சான்றிதழ்கள், அந்த சனதுகள் வழங்கப்படுகின்றது. அப்படி சனதுகள் வாங்கிய ஏராளமான ஆலிம்கள் இங்கே மேடையில் உண்டு, இங்கே வருகை தந்தவர்களிலும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் ஆலிம்கள் சிந்தித்தார்கள். ஒரு ஆண்மகன் அவன் பல இடங்களுக்கு செல்லக்கூடியவன். குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய ஒரு நாளில் ஜுமுஆவுடைய பயானிற்காவது அவன் பள்ளிவாசலுக்கு செல்வான். அங்கே இருக்கக்கூடிய ஆலிம் அவர்கள் மார்க்கத்தை பற்றி பேசுவார்கள், தொழுகையை பற்றி பேசுவார்கள், தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுப்பார், சொல் தொழுகையினுடைய தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்களை பற்றி பேசுவார். இவைகளை எல்லாம் உள்வாங்கக்கூடிய ஒரு ஆண்மகன் ஏறக்குறைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இபாதத்துகளின் சட்டங்களை தெரிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் வீட்டினுடைய விஷயங்களை நிர்வகித்து வீட்டில் மகாராணிகளாக வாழக்கூடிய தாய்மார்கள், அவர்களுக்கு இந்த சட்டங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே, அவர்களுக்கு தொழுகையை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு இபாதத்தினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்கான வழி என்ன என்று ஆலிம்கள் யோசித்தார்கள்.
அப்படி யோசித்ததனுடைய விளைவுதான் எடுக்கப்பட்ட முடிவு. இஸ்லாமிய பெருமக்கள் பெருவாரியாக வாழக்கூடிய பகுதிகளில் எல்லா இடங்களிலும் நாம் ஒரு பெண்களுக்கான அரபிக் கல்லூரியை நிறுவ வேண்டும். நான் இடையிலேயே ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். கோட்டாரில் இப்போது ஹலீமத்து சஅதியா நான்காவது ஆண்டு விழாவை பார்த்து முதலாவது பட்டமளிப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றது. இது போன்றதான ஒரு ஹலீமத்து சஅதியா பெண்கள் அரபிக் கல்லூரி குளச்சலிலும் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து வரக்கூடிய பிப்ரவரி இருபதாம் தேதி நாலு ஆலிமாக்களை சமுதாயத்திற்கு சமர்ப்பிக்கின்றது. திருவிதாங்கோட்டில் ஆரம்பித்தோம். எங்களுக்கு எங்களை மீறிய, எங்களுடைய சக்திக்கு மீறிய வேலை பழுக்களினால் ஆலிம்களுக்கு ஆலிமாக்களை உருவாக்க முடியாமல் சிறுவயது இளம் பிள்ளைகளுக்கு மக்தபு மச மதரசாவாகவே நடத்தி வருகின்றோம். அருமையான சகோதரர்களை, சொல்லக்கூடிய சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அப்படி ஆலிம்கள் நினைத்து ஒவ்வொரு ஊரிலும் நல்லதொரு பெண்களுக்கான மதரசாவை நிறுவ வேண்டும் என்ற ஆர்வத்தில் இறங்கிய பொழுது நம்முடைய மாவட்டத்தினுடைய பல ஊர்களில் இருந்து தொடர்பு கொண்டார்கள். எங்களுடைய ஊரிலும் இப்படி ஒன்று ஒரு மதரசாவை ஆரம்பியுங்கள், எங்களுடைய மதரசாவிற்கு வாருங்கள், முழுமையான எல்லா காரியங்களிலும் நாங்கள் உங்களோடு ஒத்துழைப்பு தருகின்றோம். இது போன்று ஒரு அரபிக் அரபிக் கல்லூரி பெண்களை ஆலிமா ஆக்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். அருமையானவர்களே, எங்களால் அதை இயன்ற அளவிற்கு செய்தாலும் அதை பரிபூர்ணமாக முடிக்க முடியவில்லை என்ற வருத்தத்தோடு இன்ஷா அல்லாஹ் அதையும் செய்வதற்காக வேண்டி அதற்கான வேலைகளிலும் இறங்கி இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, அப்படி ஒரு ஊரில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சரியான முறையில் மார்க்கத்தினுடைய கல்வி சென்றடைந்து விட்டால், ஒரு பெண் திருந்தினால் அந்த குடும்பம் திருந்தும், அந்த குடும்பம் திருந்தினால் அந்த குடும்பம் சார்ந்திருக்கக்கூடிய தெரு திருந்தும், அந்த தெரு சிற சரியான முறையில் பயணிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த ஊரே திருந்திவிடும். ஊர் திருந்தக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டால் ஏராளமான குழப்பங்கள் அங்கிருந்து அகற்றப்படும் என்ற நல்ல நோக்கத்தில் மட்டும்தான் இந்த ஹலீமா இஸ்லாமிய கல்வி அறக்கட்டளை ஹலீமத்து சஅதியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்காக வேண்டி தாய்ப்பால் கொடுத்த பெருமானாரை பார்த்து பல அதிசயங்களை கண்டு வியந்து போன ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பேரில் இந்த கல்லூரியை நிறுவ வேண்டும் என்று நாங்கள் முதல் முதலாக மூன்று பேர்கள், நான் வந்தேன், அபூப மாஹின் அபூபக்கர் ஹஸ்ரத் அவர்கள் வந்தார்கள், அதுபோன்று நம்முடைய பிலால் ஹஸ்ரத் அவர்கள் நம்முடைய மேடையில் உண்டு, அவர்களும் வந்தார்கள். வந்து நம்முடைய ஹத்தீபிடத்தில் ஆதங்கத்தை சொன்ன பொழுது, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாட்டில் ஹத்தீபாக இருப்பதற்கு நூறு சதவீதம் தகுதியான அருமை சகோதரர் ஹாஃபில் ஷேக் முஹம்மது சமதானி ஹசரத் அவர்களும் எங்களோடு இறங்கினார்கள். நிறைய சமுதாயத்தினுடைய பெரியோர்கள் ஒத்துழைப்பு தந்தார்கள். பாபா காசிம் வலியுல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஜியாரத்து செய்துவிட்டு இந்த நோக்கத்திற்காக வேண்டி இறங்கி புறப்பட்டோம். அன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்ட கசப்புகள் எல்லாம் இப்போது இந்த தருணத்தில் எங்களுக்கு இனிக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மதரசாவில் இருந்து மூன்று ஆலிமாக்கள் அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கண்ணியில், அவர்களுடைய அந்த தொடரில், அந்த கண்ணியில் அவர்களை இன்றைக்கு உலமாக்கள் சேர்த்து வைக்குகின்றார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அர்-ரஇய்யதி. சமுதாயத்தில் தலைவராக, ஆலிமாக, ஒரு அரசியல்வாதியாக அல்லது ஒரு தகப்பனாக ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கடமையுண்டு. ஆலிம்களுக்கான கடமைகளில் ஆலிம்கள் சரியான முறையில் அந்த முயற்சிகளை எடுக்குகின்ற பொழுது பொதுமக்களாகிய நாமும் சேர்ந்து அவர்களோடு அல்லாஹுனுடைய மார்க்கத்தை இந்த உலகத்தில் பிரச்சாரம் செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் செய்ய வேண்டும். அது பொருளாதாரமாகட்டும் அல்லது நம்முடைய உடல் உழைப்பாகட்டும், அதற்கும் மேலாக உள்ளம் கனிந்த துஆக்களாக இருக்கட்டும். அந்த துஆக்களோடு பொருளாதார ரீதியாக அல்லது உடல் ரீதியாக ஏதோ ஒரு விதத்தில் ஆலிம்கள் இந்த மார்க்கத்தை இந்த உலகத்தில் சமர்ப்பிப்பதற்காக வேண்டி, பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி இறங்குகின்ற பொழுது பொதுமக்களாகிய நாமும் ஒத்துழைக்காமல் இருந்தால் நம்முடைய பொறுப்புகளை நாம் வீணடித்து விட்ட குற்றத்தில் நாளை ஆகிரத்தில் அல்லாஹுவிடத்தில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் கோட்டாருடைய மக்கள் பெரும்பான்மையானவர்கள் மலர் மலர்ந்த முகத்தோடு எங்களுக்கு இந்த மதரசாவிற்காக வேண்டி ஒத்துழைப்பு செய்தார்கள், பொருளாதாரம் வழங்கினார்கள், எங்களோடு பல வேலைகளில் சிரித்த முகத்தோடு சேர்ந்து கொண்டார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் நிறை மூன்று ஆண்டுகள் படு ஆலிமா பட்டப்படிப்பிற்காக வேண்டி படித்த மாணவிகள் மூன்று பேர்கள் இன்றைக்கு ஆலிமாவாக சமுதாயத்திற்கு சமர்ப்பிக்கப்படுகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த ஹலீமத்து சஅதியா சுன்னத்து வல் ஜமாஅத் பெண்கள் அரபிக் கல்லூரி என்ற இந்த ஸ்தாபனத்தை கியாமத்து நாள் வரைக்கும் நிலைநிறுத்தி தந்தருள்வானாக. இஹ்லாஸான இதயத்தோடு ஆலிம்களுக்கு பின்னால் நின்று அந்த மதரசாவிற்காக வேண்டி ஓடி உழைக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த மதரசாவிற்காக வேண்டி நிறைய பேர்கள் உழைக்குகின்றார்கள், நிறைய பேர்கள் உதவி செய்கின்றார்கள். அல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தையும் ராஹத்தையும் ரஹ்மத்தையும் கொடுத்தருள் புரிவானாக.
இந்த மதரசா இப்போது நம்முடைய தலைமை இமாம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் அழகான முறையில் ஹஸ்ரத் அவர்கள், நம்முடைய ட்ரஸ்டினுடைய செயலாளர் மாஹின் அன்வரி அவர்கள் நல்ல திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் குளச்சலில் இரண்டு மூன்று ஆலிம்கள் அங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதுபோன்று எல்லா இடங்களிலும் நம்முடைய தாய்மார்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்தாபனங்கள் வர வேண்டும். ஒரு ஆண் விடுதியில் தங்கி படுப்ப படிப்பதை போன்றல்ல ஒரு பெண். அவர்களுடைய உடல் உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோவினைகள் எல்லாம் பல நேரங்களிலும் விடு விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய சூழலை உருவாக்காது. அதனால் தான் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய குமரி பெண்கள், தாய்மார்கள் அந்தந்த ஊர்களிலேயே ஆலிமா படிப்பதற்குண்டான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்க நோக்கத்தோடு இந்த அறக்கட்டளை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. அவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மட்டும் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து என்னுடைய துவக்க உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.